ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான thinai upma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உப்புமானால தெரிச்சு ஓடுற குழந்தைகள் கூட திணை அரிசியில் உப்புமா செஞ்சு ரொம்ப டேஸ்டான முறையில் கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. திணை அரிசியில் உப்புமா செய்யும்போது செய்முறை வந்து ரொம்ப முக்கியம்ப்பா. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக வரும். திணை அரிசி ஒரு கப்பு நிறைய நான் இதில் போட்டிருக்கேன். அதாவது ஒரு பவுலில் அளந்து போட்டிருக்கேன். எதுக்கு நம்ம அளந்து போடுறோன்னா தண்ணியை அளந்து வைக்கணும். அதனால் திணை அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அந்த தண்ணியை வடிகட்டிடணும். தண்ணியோடு அப்படியே ஊற வைக்காதீங்க. அப்படி ஊற வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போன மாதிரி வரும் உப்புமா. உப்புமானாலே உதிரி உதிரியாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணியை வந்து நான் உடனே வந்து வடிகட்டிட்டேன். வடிகட்டினதுக்கப்புறம் அந்த ஈரப்பதத்தோடு அப்படியே எடுத்து இருபது நிமிஷம் அளவுக்கு அதை அப்படியே எடுத்து வச்சுடுங்க. அந்த ஈரத்தோடு அது வந்து கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு ஊறி ரெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இதை உப்புமாவை தாளிக்க போகிறோம். ஆயில் போட்டாச்சு, கடுகு போட்டாச்சு. ஆயில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்றது போல் நீங்கள் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா அழகாக சிம்மில் போட்டு கருகாமல் பார்த்துக்குங்க. காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாவை கீறி அதில் நான் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்து கட் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. திணை உப்புமாவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை எங்கள் வீட்டில் காஞ்சி போச்சுப்பா, அதனால் கொஞ்சோன்னு இருந்தது போட்டுட்டேன். உப்பும் கொஞ்சம் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம எப்போவுமே நார்மலாக rava upma செய்கிறது போல தான் இதையும் செய்யணும். ஆனால் கொஞ்சம் சீரகம் மட்டும் இதுக்கு சேர்த்தோன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சீரகம் போட்டதுக்கப்புறம் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுட்டு இதில் அளந்து தான் தண்ணி வைக்க போகிறோம். எந்த பவுலில் அல்லது எந்த பாத்திரத்தில் நீங்கள் வந்து திணை எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் வந்து தண்ணியை வந்து அளந்து வச்சாதான் கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு பொழு பொழுன்னு ரொம்ப சூப்பரான உதிரியான உப்புமா கிடைக்கும். திணை அரிசி அளந்து வச்ச பாத்திரத்திலேயே நான் இப்போ ஒரு பங்கு திணை அரிசிக்கு ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி நம்ம வந்து சேர்த்துடணும். எந்த பாத்திரத்தில், எந்த டம்ளர்லேயோ அல்லது கப்புலேயோ எதில் வேணாலும் நீங்கள் வந்து திணை அரிசியை அளந்து நீங்கள் ஊற வச்சுக்கலாம். அதுலேயே வந்து தண்ணி வந்து நீங்கள் ரெண்டு பங்கு அளவுக்கு சேர்த்துடுங்க. பொழு பொழுன்னு ஊறி ரொம்ப நல்ல ஒரு பக்குவமாக இருக்குது. இப்போ தாளிப்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் இதை நம்ம வந்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக சிம்மில் போட்டுருங்க. நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா வேக விடுங்க. அழகாக வெந்து இது நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வரும். அந்த சமயத்தில் நல்லா கலந்து விட்டுட்டோன்னா அருமையான உப்புமா நமக்கு ரெடி ஆகிடும். thinai upma ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
thinai arisi upma ரொம்ப கமகமன்னு வாசனையோட நல்ல தரமாக ரெடி ஆயிடுச்சு. இனி உப்புமானாலே திணை அரிசியில் தான் செய்யணும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிற அளவுக்கு தான் இந்த உப்புமா இருக்கும். திணை அரிசியில் உப்புமா மட்டும் இல்லை, கொழுக்கட்டை, கஞ்சி, தோசை, புட்டு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். திணை அரிசியை தொடர்ந்து சாப்பிட்டோன்னா எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நார் சத்து நிறைந்தது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து கெட்ட கொழுப்பை வந்து அகற்றக்கூடிய தன்மை இதில் இருக்குது. திணை நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஒரு நல்ல துணையாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த ரெசிபியை நான் போட்டிருக்கேன். நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுடைய அன்பு ஆதரவு இல்லைன்னா நடத்த முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.